Welcome to Shorthand tamizha. வரக்கூடிய சாட்டர்டே சண்டே நடக்கக்கூடிய shorthand exam வந்து எப்படி நல்லபடியாக approach பண்ணுறது, அதை பற்றின வீடியோ தான் இது. உங்களுக்கு வந்து exam வந்து என்ன டைமிங்கில் நடக்கும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரிலனா ஸ்க்ரீனில் வந்து அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது, அதை பார்த்துக்கங்க. இப்போ exam வந்து சாட்டர்டே சண்டே நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே உங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இல்லை பென்சில் வாங்குறது, என்னென்ன திங்ஸ் எல்லாம் இல்லையோ அது எல்லாமே கொஞ்சம் முன்னாடி நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட உங்களுடைய ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் வந்து இந்த டைம் எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. நீங்கள் எக்ஸாமில் ஆதார் கார்டு அந்த மாதிரி நம்பர் வச்சு அப்ளை பண்ணியிருப்பீங்களா, என்ன ப்ரூஃப் வச்சு அப்ளை பண்ணீங்களோ அதோட ஒரிஜினல் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே அந்த ஒரிஜினல் வந்து எடுத்து வச்சுங்க. ஆதார் கார்டெலாம் முன்னாடியே எடுத்து வச்சுங்க. இன்கேஸ் உங்களுடைய ஆதார் கார்டில் வந்து ஃபோட்டோ கிளியராக இல்லை அப்படின்னா ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுங்க. அல்லது ஃபோட்டோ கிளியராக இருக்கிற இன்னொரு ஐடி கார்டு ஏதாவது லைசன்ஸ் அந்த மாதிரி கூட சேஃப்டிக்கு எடுத்து வச்சுங்க. எக்ஸாம் வந்து ஒரு 1 hour பிஃபோரை வந்து ரீச் ஆகிங்க எக்ஸாம் ஹாலில். அங்கே போய் ஒரு 2 ஸ்பீடு வந்து டிக்டேஷன் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? 2 ஸ்பீடுமே ஒரு 640 அந்த மாதிரி ஸ்பீடில் மட்டும் எழுதுங்க. ஏன்னா ரொம்ப ஒரு சிலர் வந்து 620 அந்த மாதிரிலாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கை வந்து வலிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு 640 எழுதுனாவே போதும். ஒரு 2 ஸ்பீடு டிக்டேஷன் எழுதிட்டு அதை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து அந்த ஸ்ட்ரோக்கு ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துங்க. ஓகேங்களா? ரீட் பண்ணி பார்த்துட்டு பென்சிலெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சின்ன பென்சிலாக தான் இருக்கணும். ரொம்ப பெரிய புது பென்சிலாக இருந்தாலும் அது ரொம்ப லென்த்தியாக பென்சிலாக இருந்ததுன்னா நம்ம சீனியர்லாம் எழுதும்போது உங்களுக்கு கை வலிக்கும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப லென்த்தியான பென்சிலை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை புது பென்சிலாக இருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சீவி ஒரு பாதி பென்சில் அந்த மாதிரி குட்டியாக இருக்கிற பென்சில் மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம் ஹாலில் வந்து எப்போ அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதையே நீங்கள் நோட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 20 மினிட்ஸுக்கு முன்னாடி உங்களை அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்க எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்கணும். அவங்க சொன்ன உடனே ஃபாஸ்ட்டாக நீங்கள் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே என்ட்ரு ஆகிட்டு அங்கே உங்களுக்கு எந்த இடம் கரெக்டாக இருக்கும், முன்னாடி உட்காரலாமா இல்லை மிடில் உட்காரலாமா, அதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக போய் உட்காந்துக்கணும். நீங்கள் அந்த ரெடியாக பார்க்கல அப்படின்னா அவங்க திடீர்னு கூப்பிட்டாங்க, அப்போ தான் நீங்கள் உட்காந்து லேட்டாக போகிறது இல்லை அப்போ உட்காந்து நீங்கள் டிக்டேஷன் எழுதிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் போய் நீங்கள் நினச்ச இடம் வந்து உங்களால் கிடைக்காது. நீங்கள் முன்னாடி போய் இடம் பிடிக்கிறதுக்குள்ளே மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக போய் இடம் பிடிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் லாஸ்ட்டாக உட்காந்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு கொஞ்சம் அவேராக இருங்க. இன்கேஸ் நீங்கள் நினச்ச இடம் கிடைக்கல, அந்த எக்ஸாம் ஹாலில் முன்னாடி உட்கார முடியல, லாஸ்ட்டில் தான் உட்காந்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லாஸ்ட்டில் உட்காந்தாலும் உங்களுக்கு கேட்குற மாதிரி தான் அவங்க வந்து வால்யூம் செட் பண்ணுவாங்க. நீங்கள் லாஸ்ட் அந்த ட்ரையல்லையே சொல்லிடுங்க. ட்ரையல் டிக்டேஷனை எழுதும்போது உங்களுக்கு கரெக்டாக கேட்கல அப்படின்னா கொஞ்சம் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட வந்து நீங்கள் அந்த ட்ரையல் டிக்டேஷன் அப்போ சொல்லிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரேப்பர் ஷீட் ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லுவாங்க. அதில் உங்கள் நேம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாதர்ஸ் நேமு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிரேடு, ஜூனியரா சீனியரா, அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் என்ன சென்டர், அந்த சென்டர் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் என்றைக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, இப்போது என்ன மெத்தேடு வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து இருக்கும். இங்கிலீஷாக இருந்தால் பிட்மேன், tamizha இருந்தால் சீனிவாச ராவ் முறை, அதை வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அது ஃபுல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரையல் டிக்டேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அந்த எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமில் இருக்கிற அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன் படித்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்ஸ்டியூட்டில் அல்லது நீங்கள் ஏதாவது Model test வந்து கிளாஸில் கூட எழுதியிருப்பீங்க இல்லைங்களா, அல்லது நீங்கள் புக்கு ஸ்பீடை ஒரு அன்னோனாக டெஸ்ட்டு வச்சு அதில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து எழுதியிருப்பீங்க. ஒரு 10 மிஸ்டேக் 5 மிஸ்டேக்கு, அல்லது நீங்கள் பாஸ் பண்ணுற ரேஞ்சுக்கு ஒரு 30 மிஸ்டேக், எந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா எழுதிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் மைண்டில் ரீகால் பண்ணிங்க. அந்த மாதிரி நினச்சி பார்த்துங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு உங்கள் மேலேயே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓ, இந்த டெஸ்ட்டில் வந்து நம்ம நல்லா எழுதியிருந்தோம், நம்ம நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தோம், இங்கேயுமே நம்ம நல்லா எழுதிடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸுக்காக நீங்கள் என்ன ஒரு டெஸ்ட் எழுதும்போது இதுக்கு முன்னாடி எழுதின ஒரு நல்லா எழுதின ஒரு டெஸ்ட்டோட ரெஃபரன்ஸ் வந்து அங்கே நினச்சி பார்த்துங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பதட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் ஆயிரும். நீங்கள் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜூனியரில் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து போய் நினச்சிங்க. நீங்கள் எப்படி ஜூனியர் வந்து நல்லபடியாக எழுதி பாஸ் பண்ணீங்களோ அந்த ஒரு அதை ரீகால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். நீங்கள் அங்கே தேவையில்லாத பதட்டப்பட மாட்டீங்க. அதே மாதிரி அவங்க ட்ரையல் டிக்டேஷன் போட்டாங்களா, ட்ரையல் டிக்டேஷனை வந்து ஃபுல்லாக எழுதிருங்க. எழுதிட்டு அதில் இருக்கிற ஸ்ட்ரோக்கை வந்து ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரையல் முடிஞ்சதுக்கப்புறம் மெயின் டிக்டேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதை அவங்க சொல்ல மாட்டாங்க, அதை ஆட்டோமேட்டிக்காக அவங்க டிக்டேட்டரை சொல்லுவாங்க. அது நீங்கள் ரெடியாக இருந்துக்கணும். மெயின் டிக்டேஷன் வரும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு 2-3 வார்த்தை எழுதுனதுக்கப்புறம் அந்த பதட்டம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் தமிழ் ஸ்டூடெண்ட் தமிழ் வந்து ஜூனியர் எழுதுறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு ஸ்கீம், மகளிர் உரிமை தொகை அந்த மாதிரி ஸ்கீமோ அல்லது தமிழ் புதல்வன் திட்டம் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு ஸ்கீம் வருது அப்படின்னா அந்த ஸ்கீம் பற்றினா உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே ஸ்ட்ரோக்கு டக்குன்னு கைக்கு வரல அப்படின்னா ஒரு 2 கோடு, ஓகேங்களா, அந்த கா ஸ்ட்ரோக்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து 2 ஹரிசாண்டலாக 2 ஸ்ட்ரோக்கு வந்து சேர்ந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக இழுத்து விட்ருங்க. 2 போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கீமு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதுக்கான ஸ்ட்ரோக்கு தெரில அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 கோடு வந்து சேர்ந்த மாதிரி ஹரிசாண்டலாக 2 கோடு சேர்ந்த மாதிரி எழுதி வச்சுங்க. அந்த ஸ்ட்ரோக்கில் அந்த இடத்துல உங்களால் ஏதாவது ஸ்ட்ரோக்கு தெரில, அதுக்கான வார்த்தை தெரியும், ஆனால் அங்கே ஸ்ட்ரோக்கு தெரில அப்படின்னா அந்த மாதிரி கூட ஒரு ஸ்கீம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் எழுதி நோட் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ் புதல்வன் அப்படின்னு வருதுன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்ட்ரோக் தெரில அப்படின்னா அது ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த வார்த்தை நம்ம எழுதிடலாம். நமக்கு மைண்டுக்கு உடனே டக்குன்னு ஸ்ட்ரோக் வரலன்னா ஒரு 2 கோடு ஃபாஸ்ட்டாக போட்டு வச்சுருங்க. அதே ஸ்கீமே உங்களுக்கு ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குன்னா அந்த 2 கோடை வச்சு அந்த ஸ்கீமை ஸ்ட்ரோக் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது யோசிக்கணும், அதான் என்ன ஸ்கீம் வந்தது, அதுக்காக தான் நம்ம ஸ்ட்ரோக்கு தெரிலன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஐடென்டிஃபை வச்சு எழுதியிருந்தோம், அதை நீங்கள் ரீகால் பண்ணி எழுதணும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சிம்பிள் யூஸ் பண்ணாலும் அதை வந்து யூஸ் பண்ணிங்க. சேம் மெத்தட் தான் உங்களுக்கு இங்கிலீஷுக்கும். உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை அப்படின்னா ஒரு 2 கோடு அந்த கே ஸ்ட்ரோக்கை வந்து டபுளிங் பண்ணி அல்லது நார்மலாக கூட ரெண்டு ஸ்ட்ரோக்கை வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா ஏதாவது உங்களுக்கு ஒரு ஸ்கீம் தெரில, அந்த ஹார்ட்வேரில் ஒன்று தெரிலன்னா பிரச்சனை இல்லை, ஒரு வார்த்தை நம்ம ஒமிஷன் பண்ணால் பிரச்சனை இல்லை. அந்த ஸ்கீம் அதெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு 2-3 வார்த்தை கண்டினியூஸாக நீங்கள் ஒமிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கிலீஷில் ஏதாவது கண்டினியூஸாக ஒமிஷன் வந்தால் கூட நமக்கு 2-3 மிஸ்டேக் தான் வரும். இதே இன்கேஸ் நீங்கள் தமிழில் ஒரு 2-3 வார்த்தை கண்டினியூஸாக ஒமிஷன் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் பெரிய வார்த்தையாக இருந்துச்சுன்னா தமிழில் வந்து ஒரு 3 லெட்டருக்கு வந்து ஒரு மிஸ்டேக் வந்து பிடிப்பாங்க, தெரியலைங்களா? அதனால ஒரு கண்டினியூஸ் ஒமிஷன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் உங்களுக்கு தெரியாத வந்துச்சு அப்படின்னா 2 கோடு சேர்ந்த மாதிரி போட்டு அந்த ஸ்கீமை ரெப்ரசன்ட் பண்ணி எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது நீங்கள் யோசிச்சு அந்த ஸ்கீம் என்னென்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். அதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். இதே மாதிரி தான் இங்கிலீஷுக்கும் ஏதாவது உங்களுக்கு தெரிலனா கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிள் வச்சு நீங்கள் ஸ்ட்ரோக் வந்து எடுத்துக்கங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ரோக் எழுதிட்டு அதில் ஏதாவது எக்ஸாம்பிளாக உங்களுக்கு ஏதாவது புது வார்த்தை வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது மறக்கிற மாதிரி இருந்ததுன்னா டிக்டேஷன் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு உடனே ஃபாஸ்ட்டாக லாங் ஹேண்டில் எழுதிடணும். அந்த பென்சிலில் அந்த டிக்டேஷன் எடுத்த பேஜ் அல்லது அடுத்த பேஜில் வந்து என்னென்ன வார்த்தையெல்லாம் உங்களுக்கு மைண்டில் இருக்கோ அதை லாங் ஹேண்டில் பென்சிலில் சீக்கிரம் எழுதி வச்சிடணும். எழுதுறதுக்குள்ளே அவங்க பேப்பர் வந்து வாங்கிடுவாங்க, உங்களுடைய ஸ்ட்ரோக் நோட்டை வாங்கிடுவாங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் எந்த இதெல்லாம் மைண்டில் ஞாபகம் இருக்கோ அதெல்லாமே எழுதி வச்சுருங்க. அதான் அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரோக் நோட்டை வாங்கிட்டு வேறு ஹாலில் கூட உட்கார வைப்பாங்க, இல்லை ஒரு சிலர் அதே ஹால்லேயே கூட வேறு இடத்துல உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சுட்டு உங்களுடைய ஸ்ட்ரோக் நோட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் என்னென்ன வார்த்தையில் எழுதியிருக்கிறீங்களோ அதை ஒரு டைம் பார்த்து வச்சுங்க, இல்லைன்னா மறந்துடும். ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாகவே நீங்கள் அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த ஸ்பீடுக்கான எல்லா ஸ்ட்ரோக்கும் ஃபுல்லாகவே ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எழுத ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம ஒரு 1 ஹவர் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் டிக்டேஷன் எடுத்துகிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் ஃபுல் டீட்டெயிலாகவே எல்லாமே நம்ம மைண்டில் இருக்கும். அதே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டிக்டேஷன் எழுதுறதுக்கு டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ஸ்ட்ரோக்கையுமே நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு டைம் ரீகால் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எகைன் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்பொழுது எல்லாமே நீங்கள் கரெக்டாக எழுதிடுங்க, எதுவும் மறக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்பொழுது ஒவ்வொரு அந்த ஸ்ட்ரோக் லைனுக்கு இடையில ஸ்கேல் வச்சு எழுதுங்க. நீங்கள் லைன் ஜம்ப் ஆகிறது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்கேஸ் லைன் ஜம்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதே உங்களுக்கு ரொம்ப நிறையா மிஸ்டேக் வந்து வந்துடும். ஓகேங்களா? அதனால் அந்த லைன் எதுவுமே ஜம்ப் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு லைனுக்கும் ஸ்கேல் வச்சு எழுதுங்க. ஒவ்வொரு லைன் முடிஞ்ச உடனே அந்த ஸ்கேலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டே எழுத அந்த ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்க. ஓகேங்களா? இப்போ ஜூனியர் வந்து இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ இங்கிலீஷ் ஜூனியர் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இங்கிலீஷில் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டினியூஸாக ஒரு ஸ்கீம் மாதிரி பெருசாக ஏதாவது வருது அப்படின்னா மட்டும் அந்த மாதிரி சிம்பிள் யூஸ் பண்ணி ஸ்ட்ரோக் எடுத்துங்க. ஏதாவது ஒரு சில ஹார்ட் வேர்ட்ஸ் வந்தால் உங்களுக்கு ஸ்ட்ரோக் தெரியலன்னா பிரச்சனை இல்லை. அந்த சின்ன ஏதாவது ஹார்ட் வேர்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு ஒமிஷன் இடையில இடையில ஒவ்வொரு ஒமிஷன் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அந்த தெரியாத ஹார்ட் வேர்ட்ஸ் ஒமிஷன் பண்ணிவிட்டு நமக்கு தெரிஞ்ச வார்த்தையை எழுதி கரெக்டாக டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணாவே நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது சீனியர்.
இப்போ நீங்கள் இங்கிலீஷ் அல்லது தமிழ் சீனியர் வந்து எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியலைங்களா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு செகண்ட் பேப்பர் வந்து இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பரவாயில்ல, நீங்கள் ஜூனியர்னால் எடுத்தோன்னே உங்களுக்கு ஸ்பீடாக அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கும், இல்லை அவங்களுக்கு எக்கோவாக இருக்கா, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். நீங்கள் சீனியராக இருந்தால் அந்த செகண்ட் பேப்பர் எழுதும்போது நீங்கள் எல்லாமே ஒரு டைம் தெரிஞ்சு வச்சுங்க. செகண்ட் பேப்பரில் வந்து நீங்கள் ஒரு ஃப்ரண்ட் பேஜில் உட்காந்து எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிக்டேஷன் எந்த அளவுக்கு கேட்குது, இல்லை ஏதாவது எக்கோ இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மதியம் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் எழுதும்போது நீங்கள் இடம் கூட மாற்றிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இன்கேஸ் மிடில் உட்காடுறீங்க அப்படின்னா அது கரெக்டாக கேட்கல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பேப்பர் எழுதும்போது இன்னும் முன்னாடி போய் உட்காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செகண்ட் பேப்பரில் அந்த டிக்டேஷன் நல்லா உள்வாங்கி எழுதணும். நம்ம கரெக்டாக கேட்குதா இல்லை ஏதாவது வார்த்தை புரியலையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்டுக்கணும். இப்போ செகண்ட் பேப்பர் அதே மாதிரி தான் உங்களுக்கு கண்டென்சேஷன் எலாபரேஷன் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா டிக்டேஷன் வந்து கொடுத்துருவாங்க. டிக்டேஷன் எழுதி முடிச்சுட்டு அந்த எலாபரேஷனில் ஏதாவது ஊர் பேர், ஏதாவது அந்த ஆக்சிடென்ட்னா அதாவது ஏதாவது எந்த டீட்டெயில்ஸ், அந்த இடம், ஏதாவது பர்சன் நேம் எல்லாம் வரும். அது வந்து நீங்கள் அந்த டிக்டேஷன் முடித்த உடனே லாங் ஹேண்டில் அந்த பென்சிலை வந்து சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து கண்டென்சேஷன் எழுத பாருங்கள். ஏன்னா கண்டென்சேஷனுக்கு தான் மார்க் அதிகம். அதில் நீங்கள் ரஃப் டிராஃப்ட் எழுதி அதுக்கப்புறம் ஃபேர் டிராஃப்ட் வந்து எழுதுங்க, டைரெக்டாக எழுதாதீங்க. தமிழ்லேயும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? மாதிரி படிவம் எழுதிட்டு அதுக்கப்புறம் உண்மை படிவம் எழுதுங்க. ஏன்னா அதுக்கு வந்து அதிகமான மார்க் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் ஒரே பேஜில் வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அதிகமான மார்க் போடுறதுக்கு ஒரு சிலர் வந்து யோசிக்கிறாங்க. அதனால் ரஃப் டிராஃப்ட் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஃபேர் டிராஃப்ட் எழுதினா உங்களுக்கு ஒரு 2-3 பேஜ் வந்து கவர் ஆயிரும். இப்போ 2-3 பேஜ் சேர்த்து உங்களுக்கு ஒரு 40-45 மார்க் போடுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக போடுறாங்க. இதே ஒரே பேஜில் ஃபில் பண்ணால் அந்த ஒரே பேஜுக்கு ஒரு 45 மார்க்கு, 50 மார்க் அல்லது 35 மார்க்ஸ் போடுறதுக்கு ஒரு சிலர் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு கொஞ்சம் கம்மியாக கூட மார்க் போடுறாங்க. அதனால நீங்கள் எல்லாருமே tamizha இருந்தாலும் சரி இங்கிலீஷாக இருந்தாலும் சரி ரஃப் டிராஃப்ட் எழுதிட்டே எழுதுங்க. தமிழில் மாதிரி பருவம் எழுதிட்டு அதுக்கப்புறமே உண்மை படிவம் வந்து எழுதுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் செகண்ட் பேப்பர் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் மட்டும்தான் டைம் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்து மதியம் வந்து நீங்கள் ஒரு 3 o'clock பக்கமாக வந்து ஸ்பீடு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் செகண்ட் பேப்பர் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டு போகிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே மதியத்துக்கு சாப்பாடு எல்லாமே நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the அங்கே காலேஜ்லாம் அது சண்டே அந்த மாதிரி இருக்கனால கேண்டீன் அந்த மாதிரி ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்காது. நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி வந்து யாருமே நினைக்காதீங்க. எல்லாமே வீட்டில் இருந்தே ரெடியாக போய்க்குங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டு உங்கள் ஊர்லேருந்து கிளம்புற இல்லைங்களா, அங்கேயே சாப்பாடு ஏதாவது உங்களுக்கு கடையில் இருந்தால் சப்பாத்தி அந்த மாதிரி வாங்கிட்டு போய்க்கலாம். நீங்கள் அங்கே காலேஜில் போய் வாங்கலாம் அப்படின்னா அது வந்து மோஸ்ட் ஆஃப் the காலேஜில் வந்து இருக்காது. நீங்கள் முன்னாடியே ஃபுட்டு வந்து ரெடி பண்ணிட்டு போயிடணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அங்கேயுமே சாப்பிட்றணும். சீக்கிரம் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பீடு வந்து ஒரு டிக்டேஷன் எழுதணும். ஒரு டிக்டேஷன் எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த டிக்டேஷன் ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஸ்பீடு எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்பீடுக்கு முன்னாடி எழுதுகிற டிக்டேஷனும் ஒரு 6:40 போதும். அங்கே அதுக்கப்புறம்லாம் நீங்கள் அங்கெல்லாம் 6:30 ஒரு 6:10 அந்த மாதிரிலாம் எழுதுனீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக எழுதிங்கன்னா கை வலிக்கும். ஓகேங்களா? அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அங்கே உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான ஸ்பீடோ, இல்லை 7 உங்களுக்கு ஸ்பீடு கரெக்டாக இருக்குது அப்படின்னா 7ல் கூட எழுதுங்க. அல்லது உங்களுக்கு ஒரு 6:40 உங்களுக்கு ஓகே அப்படின்னா 6:40 எழுதிட்டு அந்த ஸ்ட்ரோக்கே ஒரு டைம் ரீட் பண்ணிவிட்டு அப்போவுமே நீங்கள் ரெடியாக இருக்கணும். அவங்க அலோவ் பண்ணிட்டாங்கன்னா சீக்கிரம் போய் ஃபாஸ்ட்டாக போய் இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் செகண்ட் பேப்பரில் உட்காந்துருப்பீங்க, அந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா போய் அதே இடத்துலையே உட்காந்துக்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த இடம் கொஞ்சம் கரெக்டாக கேட்கல, ஏதோ எக்கோவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இடம் சேஞ்ச் பண்ணி உட்காரதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் கரெக்டாக முன்னாடியே யோசித்து வச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியும் ஃபாஸ்ட்டாக போய் ரீச் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் தான் நம்ம இடத்த சேஞ்ச் பண்ண முடியும். இல்லைன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்துடுவாங்க. அதுக்குன்னு அவங்க கூட வந்து சண்டை போடக்கூடாது. கொஞ்சம் முன்னாடியே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடம் உங்களுக்கு கிடைக்குதோ, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து போய் உக்காந்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதே எகைன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேப்பருக்கான கொஸ்டின் வந்து கொடுத்துருவாங்க, ஆன்சர் ஷீட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதில் உங்கள் டீட்டெயிலாக எழுதிடணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பீடு நினச்சி யாருமே பதட்டப்படக்கூடாது. ஓகே, இதே மாதிரி தான் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா, இல்லை நம்ம கிளாஸில் வந்து டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4-5 Model test எல்லாமே வச்சுருப்போம். அதில் வந்து ஏதாவது ஒன்றில் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு நல்ல மிஸ்டேக் வந்து நல்ல மார்க் வந்து எடுத்திருப்பீங்க. நீங்கள் அதை வந்து நினச்சிக்கணும். அதே மாதிரி தான் மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் ஏதாவது புக் அன்னோன் எழுதியிருந்தாலும் சரி, இல்லை புக்கு ஸ்பீடே அன்னோன் போட்டு எழுதியிருந்தாலும் அதில் ஒரு நல்லா எழுதியிருப்பீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு தாட்டை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த தேவையில்லாத அந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை வந்து நமக்கு எக்ஸாம் நல்லா வருமா, இல்லை டிக்டேஷன் வந்து புரியாத மாதிரி போயிடுமா, எக்கோ வருமா, அப்படி ஒரு டவுட் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வரும். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை மைண்டில் வந்து ரீகால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத பதட்டம் வந்து வராது. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்பீடு வந்து உங்களுக்கு டிக்டேஷன் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அந்த மிஸ்டர் ஸ்பீக்கர்ஸ் வார் அப்படின்ட்டு ஒரு ஒன் லைன் எழுத வரைக்கும் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒன் லைன் எழுதிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஃபீலுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு கை வந்து செட் ஆயிரும். அந்த சவுண்டு கேட்க கேட்க நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த சவுண்டு கேட்க கேட்க நம்ம எழுதிடுவோம். ஓகேங்களா? ஃபுல் ஸ்பீடு எழுதிட்டு இங்கேயும் அப்படியே தான் உங்களுக்கு லெட்டரெல்லாம் லெட்ரு லாஸ்ட்டு 7 மினிட் யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லின்னு முடித்த உடனே அந்த ஸ்பீடில் என்னென்ன வார்த்தை உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்கோ, இதுலேயும் அதே கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு பேப்பர்லேயும் என்னென்ன வார்த்தை மறக்கிற மாதிரி இருக்கோ ஃபுல்லாகவே நீங்கள் லாங் ஹேண்டில் பென்சிலில் குட்டி குட்டியாக எழுதி வச்சிடணும். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக எழுதணும். ஏன்னா அவங்க வந்து திரும்ப வந்து அந்த புக்லெட் வந்து வாங்குறதுக்குள்ளே நீங்கள் ஃபாஸ்ட்டாக எழுதி வச்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கையில் வந்து அகைன் வேறு இடத்துல உட்கார வச்சுட்டு புக்லெட் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃபுல் ஸ்பீடே ஒரு டைம் நல்லாவே ரீட் பண்ணிக்கணும். ஏன்னா சீனியர் வந்து 7 மினிட் இருக்கு இல்லைங்களா, ஸ்பீடு லெட்டர் பார்ட்டு எல்லாமே என்னென்ன வார்த்தை புதுசாக வந்தது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு டைமுக்கு வந்து ரீகால் பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே ரீகால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாகவே டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்பொழுது ஸ்டார்டிங்கில் எதுவுமே அடித்தல் திருத்தல் இல்லாத கொஞ்சம் நீட்டாக எழுதணும். ஏன்னா ஃபஸ்ட்டு மினிட்லேயே நீங்கள் எப்படி எழுதுறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் நல்லா எழுதுகிற ஸ்டூடெண்ட்டாக அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதனால் ஸ்டார்டிங்கே எந்த ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? நல்லா எழுதிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எகைன் வந்து ஒரு டைம் வந்து ரீசெக் பண்ணுங்கள். ஏதாவது வார்த்தை வந்து விட்டுருக்கிறீங்களா, இல்லை ஏதாவது நீங்கள் அந்த ஒரு ஸ்ட்ரோக்கு தெரியாத கேப்பெல்லாம் விட்டு வச்சுருப்பீங்களா, அந்த கேப்பை அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது.
அதில் ஏதாவது ஒரு ரிலவெண்ட்டாக கொஞ்சம் சம்மந்தமான வார்த்தை வந்து கொஞ்சம் எழுதி ஃபில் பண்ணிவிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா? ஃபுல்லாகவே எழுதிட்டு அதை கரெக்டாக நீங்கள் அதே மாதிரி ஆன்சர் ஷீட் கட்டி கொடுக்கும்போது அந்த புக்லெட்டுக்கு உள்ளே தான் நீங்கள் ஆன்சர் ஷீட்டை வச்சு கட்டி கொடுக்கணும். அதை அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க, அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் எக்ஸாம் வந்து நல்லபடியாக ஈஸியாக தான் வரும், எல்லாருமே நல்லபடியாக எழுதிடுவீங்க, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் ஆல் the best. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, thank you. வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.